சுமார் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட பட்டாசு ஆலைகள் என்பது இயங்கி வருகிறது. இந்த பட்டாசு ஆலைகளில் மூன்று லட்சம் முதல் ஐந்து லட்சம் தொழிலாளர்கள் வரை பணிபுரிந்து வருகின்றனர். இன்னும் தீபாவளிக்கு முப்பத்தி ஐந்து நாட்களே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்போது பட்டாசு ஆலைகளில் பட்டாசு தயாரிக்கும் பணி என்பது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள கங்கர்செவல்பட்டி பகுதியில் மாரிமுத்து என்பவருக்கு சொந்தமான திவ்யா பட்டாசாலை என்பது செயல்பட்டு வருகிறது. நாக்பூர் உரிமம் பெற்ற பேன்சிரக பட்டாசுகள் இந்த பட்டாசாலையில் தயாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த பட்டாசாலையில் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட அறைகளில் நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் பணிபுரிந்து வந்துள்ளனர். வழக்கம் போல தொழிலாளர்கள் பணியில் ஈடுபட்டிருந்த போது இன்று திடீரென அந்த பட்டாசு தயாரிக்கும் போது உராய்வு ஏற்பட்டு பட்டாசாலையில் வெடி விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த வெடி விபத்தில் இரண்டு அறைகள் என்பது தரைமட்டமானது. உடனே தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த இரண்டு தீயணைப்பு வாகனங்கள் மூலம் தீயணைப்பு வீரர்கள் போராடி தீயை அணைத்தனர். இந்த பட்டாசாலை வெடிவிபத்தில் ஒரு பெண் தொழிலாளி சம்பவ இடத்திலேயே உடல் கருகி உயிரிழந்தார். மேலும் இரண்டு ஆண்கள், நான்கு பெண்கள் என ஆறு பேர் காயங்களுடன் சிவகாசி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் நூறு நூறு சதவீத தீக்காயங்களுடன் ஒரு ஆண் ஒருவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த விபத்து குறித்து ஆலங்குளம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி ஜெயிலானி. இடைவேளைக்கு பிறகு செய்திகள்.